ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் இலங்கை அலுவலகம் பாதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் முதல் கூடிய கவனத்துடன் இலங்கையின் நிலைமையை கண்காணித்ததுடன் அதன் ஊடாக அவர்களது அறிக்கையை சர்வதேச சமூகத்திற்கு வழங்கியுள்ளது. இறுதியாக வெளியிடப்பட்ட அறிக்கைக்கமைய நவம்பர் முப்பதாம் திகதி இரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு அனர்த்தத்தின் பாரதூரத்தை வலியுறுத்தியமையும் பாராட்டப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் இணைப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்லும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ஜனாதிபதி அனைவரது ஆதரவையும் கோரியிருப்பதையும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் மீட்கப்பட்ட மக்கள் உறவினர்களின் வீடுகளில் அல்லது இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ளனர். தாமதமின்றி அரசாங்கம் உடனடியாக நிவாரணப் பணிகளுக்கு முப்பது பில்லியன் ரூபாவை ஒதுக்கியமையும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் பாராட்டியுள்ளது. மேலதிக உதவிகள் மேலதிக மதிப்பீடுகள் ஊடாக பெற்றுக்கொள்வதற்கு செயற்பட்டதையும் அவர்கள் பாராட்டியுள்ளனர். அத்தியாவசிய சேவைகள், உட்கட்டமைப்பு வசதிகள் மறுசீரமைக்கப்பட்டு வருவதுடன் ஜீவனோபாயங்கள், தொழில்துறைகள் ஆகியவற்றை மீள்கட்டியெழுப்புவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனாதிபதி உடனடியாக அமைச்சரவையை கூட்டி அனர்த்தங்களுக்கு உட்பட்ட பகுதிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்குள்ள இடையூறுகளை நீக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளையும் ஐநா பாராட்டியுள்ளது. முப்படையினர் மற்றும் போலீசாரின் உதவியுடன் மீள்கட்டியெழுப்பும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. மீட்பு பணிகளின் போது கடற்படையினரின் ஐவரும் விமானப்படை விமானி ஒருவரும் உயிரிழந்தமை தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சமைக்கப்பட்ட உணவு, உலர் உணவு, ஆடைகள், சுகாதார பொருட்கள், ஏனைய தேவைகள், அவசர உதவிகள் அரசாங்கம், சிவில் சமூக அமைப்புகள், அரசியல் நிறுவனங்கள், ஊடகங்கள் ஆகியன தனியார் துறையுடன் பொதுமக்களின் ஆதரவுடன் முன்னெடுத்து வருகின்றது. ஒரு சில நாட்களுக்குள் சீரற்ற காலநிலையினால் சேதமடைந்த வீதிகளை திறப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தமை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சின் அறிக்கையை மேற்கோள் காட்டி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கருத்து வெளியிடுகையில் எல்ல, வெள்ளவாய, பாதனிய, அனுராதபுரம், கண்டி, யாழ்ப்பாணம், குருநாகல், திருகோணமலை ஆகிய பகுதிகளின் வீதிகள் உட்பட பல வீதிகளில் போக்குவரத்து இடம்பெறுகின்றது. அத்துடன் பாதுகாப்பற்ற நிலை தொடர்பான பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு அரசாங்கம் முழு அளவில் தலையிட்டுள்ளது. தற்காலிக தடைகளை கவனத்திற்கொள்ளாமல் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் நாடு முழுவதிலும் இருப்பதாகவும் பொதுமக்களுக்கு அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. நுகர்வுப் பொருட்களின் விலைகளை செயற்கையாக அதிகரிக்கும் வர்த்தகர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்வதற்கும் வர்த்தக அமைச்சு தொடர்பு இலக்கங்களை வழங்க நடவடிக்கை எடுத்திருப்பது அரசாங்கம் சகல துறைகளிலும் கவனம் செலுத்தியுள்ளது என்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் சுகாதார நிலைமைகளை வழமைக்கு கொண்டுவர மேலும் ஆதரவு கிடைக்கும் வரை பாதுகாப்பாக வாழ்வதற்கு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சகல வீடுகளுக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் அடிப்படை கொடுப்பனவை வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பரவும் தவறான கருத்துக்கள், மோசமான கருத்துக்கள் ஆகியவற்றை தடுப்பதற்கான அவசரகால சட்டவிதிகளின் கீழ் புதிய ஏற்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் அவசரகால செயற்பாடு தொடர்பில் சிவில் சமூக அமைப்புகள், மனித உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்புகள் எழுப்பிய விடயங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அவசரகால சட்டம் நிவாரண முயற்சிகளை சிறப்பாக முன்னெடுப்பதற்கு மாத்திரமே பயன்படுத்தப்படும் என ஜனாதிபதி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியதையும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் பாராட்டியுள்ளது.
இடர் நிதியத்தை முகாமைத்துவப்படுத்துவதற்கும் திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் அவற்றை கண்காணிப்பதற்கும் அமைச்சரவையின் அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டமை குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் துறை ஊடாக வீதிகள், நீர்ப்பாசன தொகுதிகள், ஏனைய விடயங்களை கட்டியெழுப்பும் நோக்கில் மத்திய கால நீண்டகால திட்டங்களை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையின் போது அறிவித்திருந்ததாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் அரசாங்க அதிகாரிகள், தனியார் துறை பிரதிநிதிகள் அடங்கிய ஒருங்கிணைந்த முகாமைத்துவ குழு ஒன்றை நியமிப்பது குறித்தும் அவர்கள் கவனம் செலுத்தியுள்ளனர். வெளிநாட்டு நிதி அன்பளிப்புகள் கிடைத்து வருவதுடன் அதற்கான பொறிமுறையும் செயற்படுகின்றது. இலங்கையுடன் ஒன்றிணைந்து இருப்பதற்கான துணைப்பொருளை முன்னெடுப்பதற்கு இந்த அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அன்பளிப்பு தொகுதி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. சீனா, Australia, America, Japan, New Zealand ஆகியன உதவி வழங்க முன்வந்துள்ளன. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளும் ஆதரவு வழங்கி வருகின்றன. அத்துடன் நிவாரணப் பொருட்களை துரிதமாக வழங்குவதை உறுதிப்படுத்துவதற்கான பொறிமுறையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் மனிதாபிமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான இணைப்பு, தயார்நிலை ஆதரவு ஆகியன குறித்தும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் இலங்கை அலுவலகம் இடர் முகாமைத்துவ மையம் மனிதாபிமான உதவியாளர்களுடன் நெருங்கிய தொடர்பை ஒருங்கிணைத்து தேவையான மதிப்பீடுகளை வழங்குவதற்கு தலைமைத்துவத்தை வழங்குவதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் உலக வங்கியும் இலங்கையின் பால் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளது என துரிதமான இலங்கைக்கான உதவி மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்வதாகவும் அறிவிக்கப்படுகின்றது.